ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் தான் பார்க்க போறோம். என்னன்னா வந்து எங்க ஊர்ல இதை வந்து சளான்னு சொல்லுவாங்க. இந்த மரம் பார்த்தீங்களா? இது வந்து முக்கியமா என்னன்னா வந்து முன்னாடி எல்லாம் கல்யாண வீடுகள்ல நம்ம வந்து வாழைக்குலை அப்புறமா வந்து உலத்தி எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல இதை வந்து சளை இதுவுமே இருக்கும். இது ரெண்டு சைட்லயுமே வேலி மாதிரி வச்சு அதுல வந்து சீரியல் லைட் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணுவாங்க. கல்யாண வீடுகள் எல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாம் முன்ன மாதிரி பார்க்க முடியறது இல்லை. ஏன்னா வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இது இப்ப வெட்டுறதுக்கு பெர்மிஷன் இல்லை. அழிஞ்சிட்டு வர மரம் அப்படிங்கறதுனால வந்து இதை வந்து இப்ப வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து காயுமே இருக்கும். சளையோட காய் பாத்தீங்களா? காயுமே இது வந்து கொஞ்சம் குட்டியா தான் இருக்கு, கொத்து கொத்தா வரும். ஆனா இதுல இருந்தெல்லாம் வெட்டி வந்து டெக்கரேட் பண்ணதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. என்னன்னா வந்து இது கேரளால இருக்கிறனால எங்க பிரச்சனை கிடையாது. பட் நம்ம தமிழ்நாட்டுல வந்து இது வந்து வெட்டுறதுக்கு பெர்மிஷன் இல்லை. இந்த மரம் யாரெல்லாம் பாத்திருக்கீங்க? நம்ம 90 கிட்ஸ் நிறைய பேர் பார்த்திருப்போம். இதை அந்த மாதிரி இலை இதை மாதிரி எடுத்து தீயில வச்சு வச்சு சுட்டு சுட்டு விளையாடுவோம். பட்டாசு மாதிரி டப்பு டப்புன்னு கேட்கும். சின்ன வயசுல உள்ள ஞாபகம் எல்லாம் வருது. நீங்களும் அந்த மாதிரி விளையாடி இருக்கீங்களா? இலையெல்லாம் வச்சு விளையாடின அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.